அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்துல் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையினா முஹம்மது வ அலா ஸஹ்பிஹி அஜ்மாயின். இந்த அகிலத்தை படைத்து பரிபாலிக்கும் ஏக இறைவனுக்கு எல்லா புகழும். இன்னும் இந்த உலகத்துக்கு இந்த உலகத்தை படைப்பதற்கு காரணமாக இருந்த என் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களுடைய சஹாபாக்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளிலே ஏராளமான சுன்னத்துகளை இந்த சமுதாயத்திற்கு சொல்லியிருக்கிறார்கள், இன்னும் செய்தும் காட்டியிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா இந்த சுன்னத்துகளை செய்ததன் மூலமாக திருப்தி அடைகிறான். இதன் மூலமாக நம்மளுக்கு நன்மையும் கொடுக்கின்றான். நம்மளுடைய வாழ்விலே தினசரியும் சந்திக்கக்கூடிய சுன்னத்துகள் ஏராளமாக இருக்கிறது. மனிதர்கள் ஏற அனைவருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வழிமுறையை இந்த வழிமுறை என்பதை தினமும் நம்மை கடந்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் குளித்து சுத்தமாகிவிட்டு அவர்கள் கூறிய எண்ணெயை அவர்கள் தலையில் தேய்த்து கொண்டு அவர் வீட்டில் உள்ள நறுமண பொருட்களை எடுத்து அவர் மீது பூசிக்கொண்டு செல்வார்கள். அதாவது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் அவர்கள் கூறிய எண்ணெயை எடுத்து தேய்த்து கொண்டு அவர்களுடைய நறுமண பொருட்களை எடுத்து தன் மீது பூசிக்கொண்டு பள்ளிவாசலுக்கு தினமும் செல்வார்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இது புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் உறங்க செல்லும் பொழுது வலது பக்கத்தில் சாய்ந்து உறங்குவார்கள். இது நம்ம கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் சகோதரர்களே. மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு நபர் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை பார்க்கிறார்கள். அவருடைய தலை பரட்ட தலையாக இருக்கிறது. அதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபரிடம் கேட்கிறார்கள், உங்களுடைய தலையை சீவுவதற்கான பொருளை நீங்க பெற்றுக்கொள்ளவில்லையா என்று கேட்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அவர்களுக்கு கேட்கிறார்கள். அதாவது சீப்பை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருள் என்று கேட்கிறார்கள். இந்த இடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனை அழகுபடுத்தியிருக்கிறார்கள். அதாவது பர்சனல், இந்த பர்சனல் சொன்னா இந்த உலகத்தில் உள்ள எந்த வகுப்புகளுக்கு சென்றாலும் இந்த பர்சனலை கற்றுக்கொள்ள முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பர்சனலை அவரும் எடுத்துக்கொண்டு அவர்களுடைய உம்மத்துகளுக்கும் அவர்களுடைய உம்மத்துகளுக்கும் கற்றுக் கொடுத்து இருக்கிறார்கள். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஏழைகளை பார்த்தால் உணவளிங்கள், நோயாளியை பார்த்தால் நலம் விசாரிங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய பின் இக்காலத்து மருத்துவ மருத்துவர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் நோயாளிகளை நலம் விசாரிப்பதன் மூலமாக, அதாவது ஒரு நாலு வார்த்தை நல்லா பேசுனா அவங்களோட பாதி நோய் சரியாகிவிடுகிறது என்று சொல்கிறார்கள். இதை தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு முன்பே சொல்லியிருக்கிறார்கள். இது புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், யார் அல்லாஹ்வுடைய மறுமை நாளை நம்பியிருக்கிறார்களோ நம்புகிறார்களோ அவர்களுடைய விருந்தாளிகளை கண்ணியப்படுத்தட்டும். இன்னும் யார் அவருடைய அல்லாஹ்வுடைய மறுமை நாளை நம்புகிறார்களோ ஒன்று, உண்மையை பேசட்டும் அல்லது அமைதியாக இருக்கட்டும். அதாவது நம்ம இப்ப நம்ம சகோதரர்களிடம் இல்ல நண்பர்களிடம் பேசணும்னு சொன்னா, நாலு வார்த்தை நல்லா பேசணும் என்று சொன்னா அவர்களுக்கு நம்ம தப்பா தான் பேசணும் என்று புரியும். அதாவது சண்டை சச்சரவுல தான் முடியும். அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் கூறியிருக்கிறார்கள். ஒன்று, உண்மையை பேசுங்கள், இல்லை என்று சொன்னால் அமைதியாக இருங்கள் என்று சொல்லுகிறார்கள். இது முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகையால நம்ம சுன்னத்தை பேசணும் என்று சொன்னால் பேசிக்கொண்டே இருக்கலாம். சுன்னத்துகள் ஏராளமாக இருக்கிறது. இதை போன்று சிறிய சிறிய சுன்னத்துகள் நாமும் பேணுவோம் என்று என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.